திரு தூத்துக்குடி செல்வம் பாஜகவினுடைய தரப்பிலிருந்து இணையத்தின் வாயிலாக நம்மிடையே இணைந்திருக்கிறார். செல்வம் சார், இப்போ மிஸ்லீடு பண்றதுக்காக தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையை எடுக்க இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு காங்கிரஸ் தரப்புடைய செய்தி தொடர்பாளர். நீங்க அக்செப்ட் பண்றீங்களா?
வேந்தர் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு நெறியாளர் சகோதரர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு கொஞ்சம் எக்கோ சொல்லிருங்க சார் ப்ளீஸ்.
Okay okay. ம்.
அது என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு, அதை போலவே தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
நீண்ட பெரிய வணக்கமா இருக்கு அனைவருக்கும்.
இல்ல
ம்
இந்த கொஞ்சம் எக்கோ மட்டும்.
ம்
அப்புறம் இதுல என்னுடைய அருமை சகோதரர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த விஜய் அவர்கள் வந்து ரொம்ப சாமர்த்தியமா சொன்னாங்க.
ம்
ஒரு வழக்கை தொடுக்கிற பொழுது உறுதிமொழி பத்திரம் தாக்கல் பண்ணணும், அபிடவேட் தாக்கல் பண்ணணும். இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு அட்டானமஸ் பாடி, அதுல நீங்க வழக்கை தொடுக்கிறீங்க, இதுல பிஜேபி நீங்க சம்பந்தப்படுத்துவது என்பது நியாயம் கிடையாது.
ம்
ரெண்டாவது, எலெக்ஷன் கமிஷன்ல வந்து சார்ஜஸ் வைக்கிறது யாருன்னா காங்கிரஸ்.
ம்
அதுலயும் காங்கிரஸ் மட்டும் இல்லாம அந்த கட்சியினுடைய தலைவர் மக்களவையினுடைய எதிர்கட்சி தலைவர்.
ம்
அப்ப அவர் வைக்கும் போது என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்க கூப்பிடுறாங்க, ஒரு அபிடவேட் தாக்கல் பண்ணுங்க, நாம இதை பற்றி பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க.
ம்
இதுல அபிடவேட் தாக்கல் பண்றதுல என்ன சங்கடம்,
ம்
இதுல என்ன தவறு இருக்கு? நீங்க ஒரு அதாவது ஒரு ஜுடிஷியரி
இல்லை, அது அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. அது அவசியம் இல்லைன்னு அவர் சொல்றாரு.
இல்ல சார், சாரி, அதான்
இது அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க. நாங்கள் வந்து பொது வெளியில நீங்க கொடுத்த டேட்டா வச்சு தானே நாங்கள் யூஸ் பண்றோம், அதனால இது இங்க கொடுத்துருக்கக்கூடிய பொது வெளியில தானே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
நான்
வெயிட் வெயிட் ஒரு நிமிஷம்.
கோபாலகிருஷ்ணன் சார் ஒரு விஷயம், அதாவது
ம்
எல்லா பூத்துலயும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு பெரிய மதிக்கத்தகுந்த கட்சி காங்கிரஸ் கட்சி, தமிழ இந்தியா முழுக்க கட்டமைப்பு உள்ள கட்சி.
சரி. ம்
இப்ப தேர்தலில் வந்து ஒரு பூத்துல வந்து எல்லா அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகளும் இருப்பாங்க. ஓட்டர் லிஸ்ட்ல வந்து போட்டோ ஐடென்டிட்டி இருக்கு, போட்டோ இருக்கு, அவங்க ஐடி கார்டு இருக்கு.
ம்
ஏதாவது அப்செக்ஷன் சொன்னா ஓட்டு போட விட மாட்டாங்க. அந்த ஏஜென்ட், பூத் ஏஜென்டே அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம் ஓகே.
அதாவது ஃபேக் ஓட்டு வந்ததுன்னா அதை உடனே வந்து அது இல்ல, இவர் ஊர்ல இல்ல, இவர் இந்த ஓட்டர் வந்து இறந்து போயிட்டாரு, இவங்க பொய்யா வந்திருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அப்செக்ஷன் பண்ணுவாங்க. தகராறா கூட ஆயிரும்.
ம்
ஒரு சின்ன உதாரணம் ஒண்ணு சொல்றேன். கர்நாடகத்தை வச்சு பேசுறதா தம்பி விஜய் சொன்னாங்க.
ம்
அதுல கர்நாடகத்துல ஒரு செய்தி இன்னைக்கு அல்லது நேற்று, அந்த மந்திரி கர்நாடகத்துல இருக்கிற காங்கிரஸ் அமைச்சர்
ம் ஆமாம்,
ராஜண்ணா என்கிற ஒரு காங்கிரஸ் அமைச்சர்
ரிசைன் பண்ணியிருக்க.
இந்த ரிசைன் பண்ணி இந்த குற்றச்சாட்டை மறுத்து, எது காங்கிரஸ் கட்சியினுடைய எலெக்ஷன் ஓட்டர்ஸ் ரோல் மேனிபுலேஷன்ங்கிறத தப்பு, இது காங்கிரஸ் காலத்துல நடந்தது அப்படின்னு சொன்னதுனால அவர் வந்து அவர் மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து அவரை கேபினெட்ல இருந்து அவர் ரிசைன் பண்ணியிருக்காரு.
ம் ரைட்.
அப்ப இதுல இருந்தே நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரே ஒரு தவறான தகவலை சொல்கிறார் என்பது வெளிச்சமாகுது.
ஓகே. ம்
ஏன்னா காங்கிரஸ் கர்நாடகத்தில் இருந்துதான் பிரச்சனையை பேசுறாரு. மரியாதைக்குரிய RAHUL GANDHI அவர்கள் கர்நாடகத்துல இப்படி மேனிபுலேட் ஆயிருக்குன்னு சொல்லி அவர் சொல்றாரு.
ம் ம்
ஆனா அந்த மாநிலத்தினுடைய பொறுப்பான ஒரு கேபினெட் மினிஸ்டர் வந்து காங்கிரஸ் கட்சி சொல்வது தவறு, இது நடந்த தவறுகள் காங்கிரஸ் கட்சி காலத்திலேயே நீங்க உங்களுக்கு தெரியாதா, கடந்த காலத்துல நம்முடைய ஆட்சி காலத்துல நடந்ததுன்னு சொல்றாரு.
ம் ம் வரேன் சார், வரேன், ஒரே நிமிஷம். ம்
அதனால என்ன கேட்டீங்கன்னா, இது பொறுப்பற்ற முறையில இதை மடைமாற்றம் செய்வதற்காக நாடாளுமன்றத்திலே மக்கள் மத்தியிலே நாடாளுமன்றத்துல டிபேட்டுக்கு போனீங்கன்னு சொன்னா இவங்க அசிங்கப்பட்டுருவாங்க.
சரி. ம் ம்
ரெண்டாவது, எலெக்ஷன் கமிஷன்ல போய் அபிடவிட் தாக்கல் பண்ணி இவங்க ப்ரூஃப் கொடுக்க வேண்டியதானே, இதுல என்ன கஷ்டம் இருக்கு?
சரி, ஓகே சார். ஓ ரைட். ஒரு முதற்கட்ட உங்களுடைய கருத்தாக.
அதனால
ரைட். ம்
காங்கிரஸ் கட்சி பித்தலாட்டம் அல்லது பொய் அல்லது தவறான தகவல், இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை காங்கிரஸ் கட்சி மக்கள் மன்றத்துல அரங்கேற்றுது.
சரி. ஓ திரு செல்வம், இப்போ விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க, நாங்க தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டே தான் வர்றோம், நாங்க கொடுக்கலன்னு சொல்றதே தப்பா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றார். மகாராஷ்டிரா எலெக்ஷன் 2018 அந்த கிளைம் எடுக்கிறார். 2018 இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக இது போன்ற புகார்களை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம் அப்படின்னு நீ கொடுக்கலன்னு சொல்றது எந்த விதத்துல ஏற்கத்தக்கதாக இருக்கு அப்படின்னு கேட்கிறார்.
சார் வந்து வேற ஒண்ணு, இவங்க வெற்றி பெற்றாங்கன்னா மக்கள் செல்வாக்கால வெற்றி பெற்றதாகவும், தோற்று போயிட்டாங்கன்னா தேர்தல் ஆணையத்துல EVM வந்து தப்பா பயன்படுத்திட்டாங்க அல்லது எலெக்ஷன் கமிஷனை மிஸ்லீட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே.
இதுல என்ன கொஸ்டின் கேட்டீங்கன்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மகாராஷ்டிரால நாங்க பின்னடைவை சந்தித்தோம். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி பின்னடைவை சந்தித்தது.
ம்
அதுல இருந்து ஒரு 3 மாசம் கழிச்சு நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறோம்.
ம்
எப்படி வெற்றி பெற்றீங்க அதான கேள்வி.
இதெல்லாம்
ம்
என்ன சார் நீங்க, அதாவது விஜய் கொஞ்சம்
இல்லை எப்படி அதான சார் கேள்வி.
ம்
சார், இதே கேள்வியை கர்நாடகத்தில் எப்படி வெற்றி பெற்றீங்கன்னு சொல்ல முடியுமா?
விஜய்
தமிழ்நாட்டில் நீங்க
ம் சரி,
விஜய்
யார்
கேட்கட்டுமா?
விஜய் கொஞ்சம்
கேரளால எப்படி ஓட்டு போட்டேன்னு சொல்ல முடியுமா சார்?
ஜார்க்கண்ட் இப்போ யார் சார் இப்போ நடந்த ஜார்க்கண்ட் எலெக்ஷனை போய் பாருங்க சார்.
சரி,
மக்கள் ஓட்டு போட்டது சார், மக்கள் ஓட்டு போட்டது
ஜார்க்கண்ட் எலெக்ஷன் இல்ல பொய்யான வாதத்தை இவங்க
இது விஜய்
அதெல்லாம் தவறு. மக்கள்
கட்டமைக்கிறாங்க.
இருங்க.
ஓட்டு போட்டது, மக்கள் ஓட்டு போட்டதுங்க
இல்ல இந்த பெரிய இஷ்யூவை இவங்க சின்ன இல்ல இந்த பெரிய இஷ்யூவை இவங்க சின்னதா வெறும் இரண்டு கட்சிகளுக்கான இஷ்யூ தேர்தலோட மட்டும் இல்ல, இவங்க
சார். கிட்டத்தட்ட 20 மாநிலத்தில் பாஜக ஆட்சி அமைக்குது.
ம்
தப்பான விதத்துல இதை
நீங்க என்ன
விஜய் விஜய்
கட்டமைக்கிறாங்க.
சொல்லுங்க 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 சார்.
விஜய் விஜய் வந்து விஜய் விவாதத்தை நாகரிகமா கொண்டு போறதுக்கு விஜய் விஜய் கிருஷ்ணா கொஞ்சம்,
ம் சொல்லுங்க. இல்லை, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க செல்வம், நீங்க பேசலாம், பேசுங்க. நீங்க பேசுங்க சார்.
அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஒரு அட்டானமஸ் பாடி, ஒரு ஜுடிஷியரி, அதாவது ஜுடிஷியரி ப்ராசஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணணும் சார், ஒரு சார்ஜஸ்.
ம் ம்
இவங்க வந்து நான் சொல்லுகிற புகாருக்கு நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றதுல RAHUL GANDHI அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
ம் ம் ஓகே.
இப்போ நாடாளுமன்றம் பார்லிமெண்ட் செஷன் நடந்துகிட்டு இருக்கு.
இதுல சார், இப்ப இதுல செல்வம் சார் இதுல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க.
இவர் வந்து
என்னன்னா, இந்த டேட்டா வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, இப்ப பிரமாண பத்திரம் என்னன்னா, என்னுடைய கருத்து நியாயமானதாகவும் உறுதியாகவும் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வேலிடிட்டிக்கான ஒரு ப்ரூஃப் தான் பிரமாண பத்திரம். அப்போ இந்த பிரமாண பத்திரம் யார்கிட்ட எடுத்த டேட்டா மூலியமா கொடுக்கணும்னா, டேட்டாவே தேர்தல் ஆணையத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்குன்னா, which means தேர்தல் ஆணையம் தான் அபிடவிட் தாக்கல் பண்ணணும்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாங்க.
ஆமா,
நீங்க அக்செப்ட் பண்றீங்க?
நான் ஒண்ணு கேளுங்க சார். இவரு திரு RAHUL GANDHI அவர்கள் தன்னிடத்துல இருக்கிற ஆதாரங்களை பொது வெளியில வச்சுட்டாரு.
ம் சரி
இத தேர்தல் ஆணையத்துல இதுல வந்து குறைபாடுகள் இருந்தால் சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமை யாருக்கு இருக்குன்னா தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கு.
சரி.
அப்ப இவர் என்ன செய்யணும்னா தன்னிடத்துல இருக்கிற தரவுகளை உறுதிமொழி பத்திரத்தோடு இவர் தாக்கல் பண்றதுல என்ன கஷ்டம் இருக்கு?
ம்
ரெண்டாவது, நாடாளுமன்ற கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இவர் வந்து எதிர்கட்சி தலைவர், ஒரு பில்ல மூவ் பண்ணுங்க சார், ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானம் பார்லிமெண்ட்ல கொண்டு வாங்க.
ம்
அதை விட்டுட்டு ஒரு 200-300 எம்பிக்களை இவங்க கூட்டணி கட்சி எம்பிக்களை கூப்பிட்டுட்டு போய் ஊர்வலம் நடத்திக்கிட்டு இதை மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். இதை மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
ஓகே.
நீங்க ஒரு சின்ன உதாரணம், ஒரே ஒரு செய்தியோட முடிச்சிடுறேன்.
ம் சொல்லுங்க சார், சொல்லுங்க. ம்
அதாவது 240 இடங்களில் நாங்கள் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று எங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு, பெரும்பான்மை இல்லை.
ம் ம்
ஒருவேளை தேர்தல் ஆணையத்தை தவறாக பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் நாங்க மெஜாரிட்டி வந்திருக்குமா வந்திருக்க மாட்டோமா?
ஓகே. ம் சரி, ஓகே.
இதெல்லாம் வந்து இவங்க புரிஞ்சுக்கிட மாட்டாங்க.
இந்த நான் ரைட் பேசு பேசு, இப்போ முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
அதனால
ம்
அதனால என்ன கேட்டீங்கன்னா, திரு RAHUL GANDHI ஆகட்டும் அல்லது எதிர்கட்சிகள் ஆகட்டும், வரக்கூடிய காலத்திலே தங்களுக்கு கிடைக்க போகிற தோல்விக்கு இப்பொழுதே ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ரைட்.
அதான் வேற ஒண்ணு இல்ல சார். இவரு பாசிஸ்ட் நாசிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா, திரு ராமன் அவர்கள் சொல்லிய தவறுன்னு சொன்னா விஜய் சொல்றது தவறு தானே.
ம்
அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா சார், இப்போ இவங்களுக்கு தேர்தலில் வந்து தோற்று போய் விடுவோம், பீகார் தேர்தலில் தோற்று விட்டால் எதிர்கட்சிகளுக்கு அரசியல் செய்யறதுக்கு வேற வேலை இல்லை.
ம் ம்
இல்ல எஸ்ஐஆர் எதன் அடிப்படையில பண்ணீங்க?
அதனால இப்பவே முன்னாலேயே வந்து ஒரு குற்றச்சாட்டை வலுவாக வைத்து
நீங்க எஸ்ஐஆர் எதுக்கு இத்தனை லட்சம் பேரை எடுத்தீங்க?
விஜய் விஜய் ஒரு
ஒண்ணு இல்லாத
அதுக்கான
இருங்க இருங்க
குற்றச்சாட்டை வைக்கிறார். ரொம்ப சிம்பிளா
முகாந்திரம் என்ன சார்?
இருங்க ப்ளீஸ்.
எஸ்ஐஆர் நடத்துறதுக்கு முன்னாடி யாரை சார் கன்சல்ட் பண்ணீங்க?
ரெண்டே கேள்விதான் சார். விஜய் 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 கொஞ்சம் விஜய்
அவர் எங்க அவர் பேர்?
இல்ல இருங்க செல்வம், இருங்க, நிறைய பேசுனீங்க, இருங்க நான் சொல்றேன்.
விஜய்,
எஸ்ஐஆர் பண்றதுக்கு முன்னாடி எந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸை நீங்க கன்சல்ட் பண்ணீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்க. ஜூன் 24ன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்றீங்க. எந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸை, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை யாரை கன்சல்ட் பண்ணீங்க?
சரி,
அதுக்கு பதில் சொல்லுங்க.
நான்
ரைட்.
இதுக்கான பின்புலத்துல யார் இருக்கா?
தவறா சொல்லாதீங்க.
இதுக்கு சொல்லுங்க.
ஆ
அந்த ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் ரிஜிஸ்டர்ட் பார்ட்டி இல்ல ரெகனைஸ்டு பார்ட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணுவாங்க சார்.
ம்
என்ன சார் இது ரொட்டீன் ப்ராசஸ்?
ம் சரி, ஓகே ஓகே. உங்களுடைய நிறைவு கருத்தை சுருக்கமா.
அதாவது ஒரே ஒரு செய்தியோடு முடிச்சிரு.
ம்
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை இவர்களால் பலகீனப்படுத்த முடியவில்லை. சிந்தூர் ஆபரேஷனாக இருக்கட்டும் அல்லது முத்தலாக் சட்டமாக இருக்கட்டும், ஆர்டிகல்
இல்ல ட்ரம்ப் சொன்னாரே 30 வாட்டிக்கு மேல சொன்னாரு, இன்னி
இருங்க
370 இருக்கட்டும்,
வரைக்கும் அதுக்கு
சார், ப்ளீஸ்
எல்லா
பதில் இல்ல.
ப்ளீஸ்.
வகையிலும் வெற்றி பெற்று வருகிற பாரதிய ஜனதா கண்டு காங்கிரசுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு அச்சம் இருக்கிறது.
சரி,
அந்த அச்சத்தின் காரணமாக இல்லாத குற்றச்சாட்டுக்களை எல்லாம் இவர்கள் கட்டமைக்கிறார்கள்.
Okay okay okay.